அருமை சகோதரர் உதயம் சரண் அவர்களை விழாக்குழு சார்பாக 9 மைனாக்குடி 1லிருந்து 9 வரை முதல் செட்டு, 9லிருந்து 18 வரை இரண்டாவது செட்டு. மைனாக்குடி வீரப்பன் நினைவாக சக்தி அம்பலம் ஆறாவது மாடு முதல் செட்டு. அடுத்து மைனாக்குடி சக்தி அம்பலம் இரண்டாவது. 1 முதல் செட்டு. பாண்டிமடை கொழுக்கட்டை காளியம்மன் துணை சிஎஸ்டி சிவானி. பாண்டிமனை நாட்டின் உரிமையாளர் இல்லையா? வாங்க. பாண்டிமனை சொல்லுங்க. 8 முதல் செட்டு. கொழுவனூர் TN 55 Pettaikaran ரோக்லா நண்பர்கள். 16 இரண்டாவது செட்டு. தாழனூர் அடைக்கலம் காத்த ஐயனார் துணை. ரெண்டு செட்டு இருங்கப்பா. பதட்டப்படா. 10 இரண்டாவது செட்டு. 14 இரண்டாவது செட்டு.
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
கோயிடிகோட்டை பெரிய கருப்பர் துணை மஞ்சக்குடி காளியப்பர் கோண நினைவாக வினோதா. 5 முதல் செட்டு. கொள்ளுவலசை பிவிஐ கிங்ஸ்.
வேகமா முடிப்பேன். அடுத்த ஃபங்க்ஷன் இருக்கு. உங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காரு. டிஎஸ்பி வந்துட்டு இருக்காரு. எத்தனை மணிக்கு முடிக்க சொன்னாங்க? காலைல வெள்ளை ஆரம்பிக்கும்.
18 இரண்டாவது செட்டு.
வைக்க மாட்டாங்களா?
ரெட்டவயல் கண்ணாயிரமூர்த்தி.
நைட்டு கூட தூங்காம இருக்கிறேன். இங்க அடுத்த ஊருக்கு இருக்கு.
ரெட்டவயல் கண்ணாயிரமூர்த்தி.
17 17
17 நேரமாயிட்டு இருக்கு, சீக்கிரம் வாங்க. நாகமங்கலம் காளியம்மன். 11 இரண்டாவது செட்டு. வீரராகவபுரம் MS Dharshini. 13 இரண்டாவது செட்டு. நரிக்குடி பாண்டியா துணை.
7 முதல் சுற்று. வேட்டனூர் ஸ்ரீ முத்துமாரி ரேக்லா நண்பர்கள் 15 இரண்டாவது சுற்று. வடுகாடு வால்முனி காத்தாயி அம்மன் சூராங்குடி ஏழுமணி. 3 முதல் சுற்று. அத்தானி தாய் தந்தை டிராவல்ஸ். இந்த முதல் செட்டுக்குள்ள மாட்டுக்கு சொந்தக்காரலாம் மாட்டை பிடிச்சி வந்து ரோட்டுக்கு வாங்க. 2 முதல் செட்டு. திருப்புனவாசல் முத்துக்கோணா நினைவாக காலிஸ் பிரதர்ஸ். மாட்டை ரோட்டுக்கு பிடிச்சிக்கோங்க. 4 வெட்டியர் மகாலிங்க மூர்த்தி நினைவாக காலிஸ் பிரதர்ஸ்.
நம்பர் எத்தனை நம்பர் இருக்குன்னு பார்த்துட்டு போட்டு.
12. சிறிய மாட்டிற்கான முதல் சுற்று. சிறிய மாட்டிற்கான முதல் சுற்று. இன்னும் கொஞ்சம் போய்க்கலாம். சிறிய மாட்டிற்கான முதல் சுற்று பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைப்பவர் மண்ணின் மைந்தர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் மரி. போட்டியை துவங்கி வைக்கணும். போங்க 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 போங்க. போப்பா போப்பா போப்பா. பைக்கு உதவிங்க வந்துட்டு அது பார்த்து வாங்க பார்த்து வாங்க. முதலாவதாக மைனாக்குடி. பார்த்து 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 பொறுமை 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 பொறுமையா பொறுமையா வாங்க. மூன்றாவது ஆண்டு ஏகலைவன் ரேக்லா நண்பர்களால் நடத்தப்படக்கூடிய மாபெரும் கைப்புறா எல்கை பந்தயம். சின்ன மாடில் முதல் சுற்று. சிறிய மாட்டில் முதல் சுற்று.
சரியான கேமரா வண்டியா இருக்கு.
பார்த்துவாங்க பார்த்துவாங்க. மொத்தம் 19 வண்டிகள். அதை இரண்டாக பிரித்து முதல் சுற்று 10 வண்டிகள். இதோ
ஏய், குறுக்க போயிடக்கூடாது.
அபி போனடி அந்த மாடு பேர சொல்லலாம்.
மாடு பேர் நான் யார்கிட்ட கேட்கறது? ஏய், அவன் பேசுவானடா.
பார்த்து பார்த்து பெருமை பெருமை சாமி பெருமை. எல்கை பந்தயம் சிறிய மாட்டிற்கான பந்தயம் இதோ வந்து கொண்டிருக்கிறது.
ஐயா, அந்த ஃபர்ஸ்ட் வர பேர் கவியா.
சிறிய மாட்டிற்கான
அதை மைக்கில் சொல்லு. நான் பார்த்து
மத மாடு கவி ஊட்டி வர கூடிய மாடு 7 மணி. அந்த மாட்டு பொறுமை பொறுமை வண்டி பெருமாள் போட்டோம். வந்து வந்து வரட்டு வரட்டு வரட்டும் போட்டு போட்டு போட்டோம். முதல் மாடு.
ரஞ்சிதா பாண்டியா பேரு.
மூன்றாவதாக ரஞ்சித்,
ரோமினே
இரண்டாவதாக தர்மபாலன். பேர் சொல்லாட்டி
விடுங்க விடுங்க விடுங்க, எல்லாம் போட்டோம், எல்லாம் போட்டோம், விடுங்க.
நானே தெரியல.
ஏய் கம்பு கம்பு எடுத்து குடியா.
எல்லாரும் போகட்டும்.
எல்லாரும் போட்டு அவர் பேர் ரஞ்சிதா.
Slow slow slow.
பாட்டிடாரா தானே
ஆ நிப்பாட்டுங்க. போங்க, அப்படியே போங்க. இவர் போன வருஷம் ஓட்டினாப்ல இல்லை இந்த பையன் உள்ளூர் அவரு.
அதுவும் தெரியல. வருஷம் வருஷம் ஓட்டா பேர் கூட தெரியாது.
போங்க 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 போங்க. வாங்க வாங்க வாங்க, உங்க வீடு இருக்கு போவா. என்ன இவ்வளோ கேப்பில் போயிருக்கு?
முதலாவதாக மைக்கு வண்டிக்கு முன்னாடி வடுகாடு வால்மொழி காத்தாயி, வால்மொழி காத்தாயி கொடிக்கு கொடிங்களா போடா.
போங்க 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 போங்க.
முதலாவதாக வடுகாடு வால்மொழி காத்தாயி, இரண்டாவதாக பாண்டியராஜன் ஓட்டி வரக்கூடிய பிள்ளையரசை மாடு. தமது பாண்டி ஓட்டி வருகிறாரு பிள்ளையரசு. முதலாவதாக
ரெண்டாவது பைக் வண்டி,
வால்மொழி
ரெண்டாவது பைக் வண்டி.
ஆமா,
இன்னொன்று இருக்கு.
இரண்டாவதாக புள்ளுவரசை பாண்டி ஓட்டி வரக்கூடிய மாடு புள்ளுவரசை பாண்டி. பார்த்து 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 பார்த்து.
அந்த பைக்கை ஓரமா எடுத்து வைங்க. பாத்து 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 கொடி கொடி கொடிக்கு போரு. பாத்து விட்டாத விட்டாத மாட விட்டு மாட விட்டாத மாட விட்டாத மாட விட்டுறாத மாட விட்டுறாத. போடு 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 போய் கொடி சுத்தி வா. கொடி சுத்தம் கொடி சுத்தம்.
இவ்வளவு தூரம் வந்து
கொடி வாங்கிட்டா அந்த விளம்பர கொடியில நின்னுக்கங்க.
இப்படி இப்படி
ரெண்டு பேரும் விட்டாதீங்க. முதலாவதாக அங்க இருக்கும் முதல் அங்க இருக்கும். கொடியை வாங்கிட்டு அனுப்பி விடுங்க. கமிட்டி வந்து கொடியை கொடுத்து அனுப்பி விடுங்க. யார் யார் கொடி வாங்கியிருக்காங்க?
ஏ வண்டி என்ன?
ஒரு ஆளா ஓடுறீங்களா? எல்லாரும் ஓடுறீங்க, பார்த்து ஓடுறாங்க.
யார் அவன்? ஐயா மைக் வண்டிக்கு
இங்க என்னாச்சு? சைக்கோவா இருப்பான் போல.
காரை வேணா நீங்க பாடி
ட்ரோலுக்கு பேச்சுவார்த்தை வந்துக்குதுங்க. போயிரு போயிரு போயிரு.
பாவம்பா மனுஷன் நல்லா வந்துக்கிட்டு எனக்குள்ள போட்டு பாய் வாங்கி பாஞ்சு பிடிச்சு.
அதை மாதிரி திரும்ப பயந்துக்குது.
அவன் அந்த ஆரம்பிச்சு ஓடி வந்தான். மாட்டை மாட்டி ஓட்டுறாங்க. ஓட்டுட்டு எங்கே வர போறாங்க? இங்கே வருவாங்க கமிட்டிக்கு வரட்டும். தண்ணி வச்சிருக்கிறது அவன் மேல இவன் ஓட்டிட்டு வரான் பாருங்க.
இரண்டாவதாக ரெண்டாவது மாடு எத்தனை பேர் தான் ஓட்டுறீங்க? பாத்துக்கங்க. தண்ணி ஊத்துங்க, ஓட்டுன ஊத்த சொல்லல. ஆனா மாடு ஒரு ஆளை ஓட்ட விட்டுட்டு நீங்க ஓரமா வாங்க. மூணாவது மாட்டுக்கு வழியை விடுங்க. மூணாவது மாடு சேர்த்து விடுங்க. மூணாவது மாடு இரண்டாவதாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால மூணாவது மாடு வழியை விடுங்க. பைக்கை வச்சு மறிச்சு இந்த மாடு ரெண்டாவது போகணும்னு நினைக்காதீங்க, வழியை விடுங்க. பெரிய கருத்தோடு மஞ்சள் முத மாடு
ஐயா போய்
தாயி அம்மன் சூராங்குடி 7 மணி மாடு. மொத மாடு கவி ஓட்டிக்கிட்டு போன மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி. இரண்டாவது மாட்டுக்கு வருவ விடுங்க கரெக்டு. மூணாவது மாட்டுக்கு எப்பா அந்த ரெண்டாவது மாட்டுக்கு பரிசு இல்லப்பா, நீ முடியாதுன்னு நினைச்சுக்க.
என்ன மாட்டுக்கு பரிசு சொல்றா மயிறு.
வாட்டுக்கல.
சரி சரி சரி, ஓகே ஓகே, போங்க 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 போங்க
ஏகலைவன் ரேக்லா நண்பர்களால் நடத்தப்படக்கூடிய மாபெரும் மூன்றாம் ஆண்டு கைப்புறா எல்கை பந்தயத்தில் சிறிய மாட்டிற்கான முதல் சுற்று எது வந்து கொண்டிருக்கிறது. முதல் மாடு மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி வடுகாடு வால்முனி காத்தாயி அம்மன் சூராங்குடி 7 மணி. இரண்டாவதாக தேடிகோட்டை கற்பத்துணை மஞ்சக்குடி காளியப்பன் கோலா நினைவாக வினோதா மாடு. மூன்றாவதாக மைனாக்குடி வீரப்பன் நினைவாக சக்தி அம்மன். அந்த லாரி கொஞ்சம் ஓரம் கட்டிக்கங்க. அந்த மாடு வருது உங்களுக்கு பின்னாடி, அந்த மாடை வழியை விட்டுருங்க. என்ன வந்துருச்சு மாடு ஓரம். அண்ணா லாரிண்ணா பைக்கை ஓரம் கட்டுங்க.
போ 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 போ.
கடைசி வரையும் கமிட்டி 10 பைசா பிரயோஜனம் இல்லை. நிப்பாட்டவே முடியல. கவனமா இருக்கு. வண்டியை கொஞ்சம் முன்னாடி எடுத்து நிப்பாட்டுங்க. போட்டு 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 பெருமை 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 போட்டு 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 பார்த்து போனேன் பார்த்து போனேன். மூன்றாவதாக மைனாக்குடி.